விஜய் ஒரு பக்கம் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு. இதை பார்த்த உடனே ரொம்பவே சங்கடப்படுறாங்க பாட்டியும் தாத்தா ரெண்டு பேருமே. ஏன் இப்படி பண்ணுறான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து எப்படி இது வந்து நான் அப்போவே சொன்னேன் வேணாம் வேணாம், ஹாஸ்பிட்டலில் வச்சு தானே பார்க்க சொன்னேன், ஏன் இவன் இப்படி பண்ணுறான், அறிவே இல்லையா அவனுக்கு, யார் ஒத்துக்குவா, பாவம் காவேரி அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்கும்போது ராகினிக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயோ காவேரி காணுமே, இந்த நேரத்தில் அவன் எங்கே போனான்னு தெரியலையே, இந்த கண்கொள்ளா காட்சியை அவள் பார்க்கணுமே, இந்த மாதிரி ஏதாவது விஜய் பண்ணிகிட்டே இருந்தால் தானே என்னால் ஈஸியாக காவேரி டீஸ் பண்ண முடியும், ரெண்டு பேருக்குள்ளே மூட்டி விட முடியும், என்ன இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி காவேரி ஒரு பக்கம் தேடுறாங்க ராகினி. ஸோ இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் கங்காவை பார்க்கறதுக்கு தானே காவேரி போகிறாங்க. அங்கே போன உடனே கங்காவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. வந்து பார்த்தா வீட்டில் யாரோ பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தா விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ சாப்பாடு ஊட்டி சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ சாப்பிட சாப்பிடாம இருக்காங்க வெண்ணிலா. இப்படி இருந்தால் எப்படி உனக்கு உடம்பு சரியாக கூட நானே ஊட்டி விட்றேன் அப்படின்னு ஊட்டியெல்லாம் விடுறாங்க. இதை பார்க்கும்போது காவேரிக்கு அப்படியே நெஞ்சே அடைச்சிருச்சு, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஒழுங்காக சாப்பிடு வெண்ணிலா, அப்போ தான் உடம்பு உனக்கு சரியாகும், நீ படுத்துக்கோ நான் போகிறேன் அப்படின்லாம் பேசும்போது எந்த ஒரு ஹஸ்பண்ட் வந்து தன்னோட எக்ஸ்க்கு இப்படி பண்ணும்போது ஒய்ஃப்க்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் வந்து காவேரிக்கு இருக்குது. இப்போ காவேரி வந்து பார்த்துறாரு விஜய், என்ன காவேரி எங்கே போயிருந்த அப்படின்னு, இந்த மாதிரி அக்காவை பார்க்கறதுக்கு போயிருந்தேன், இப்போல்லாம் அடிக்கடி அவரும் அவங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற போல இருக்குது, சரி சரி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் காவேரி வந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து வெண்ணிலா படுக்க வச்சுட்டு வந்துடுறாரு விஜய். ஸோ திரும்பவுமே ஓடுறாரு. ஓடும்போது என்னன்னு பார்த்தா மாத்திரை கொடுக்க மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் வெண்ணிலாவுக்கு மாத்திரையெல்லாம் கொடுக்குறாரு. இதையுமே காவேரி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தாத்தா வந்து காவேரி எங்கம்மா போகிற அப்படின்னு, இல்லை ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லி மறைக்கிறாங்க. இப்போ காவேரி கிட்ட தாத்தா பேசுகிறாரு, ஏம்மா அப்படி பண்ணுற அப்படின்னா அதே மாதிரி பாட்டியும் திட்டுறாங்க, உன் தலையில நீனே மண்ணள்ளி வாரி போட்டுக்கிற, எதுக்காக இப்படி பண்ணுற, அவனை நீ எதுக்காக வந்து வெண்ணிலா கூட்டிகிட்டு வரதுக்கு சம்மதிச்ச, நீ தான் சம்மதிச்சியாமே அப்படின்னு, இல்லை அவர் தான் அப்படின்னு, அவன் என்ன வேணால் சொல்லுவான், அதுக்காக நீ சம்மதிச்சிருவியா, உன் தலையில நீனே மண்ணள்ளி போட்டுக்கோ காவேரி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. சரிம்மா விடுமா, அவள் அப்படி தான் திட்டுவா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அவளை தூரமாக வச்சுக்கிறதாம்மா நல்லது, ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட் பண்ணுறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.